செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
சட்டப்பேரவையில் சம்பவம் செய்த ஆளுநர் RN Ravi, அதிர்ச்சியில் உறைந்த திமுக. திமுகவா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு மக்களா இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஆண்டினுடைய முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர். இந்த கூட்டத்தொடர்ல ஆளுநர் அவர்கள் அரசாங்கம் தயாரித்திருக்கக்கூடிய உரையை படிப்பாரா இல்லையா என்பதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பா இருந்தது. சட்டமன்றம் 6ஆம் தேதி தொடங்க போகுது என்று சொல்லிட்டு 2 நாளைக்கு முன்பாக நம்முடைய சபாநாயகர் அவர்கள் போயிட்டு ஆளுநரை சந்தித்து நீங்க சட்டமன்றத்தில் உரையாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கிட்டாரு. ஆளுநரும் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. எல்லாருக்கும் பரபரப்பு தொத்திக்கிச்சு. ஆளுநர் வந்து கண்டிப்பாக இந்த ஆண்டினுடைய முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் இல்லையா, உரையை படிப்பாரு. கடந்த 2 சட்டமன்ற கூட்டத்தொடரிலும் ஆளுநர் அவர்களை பொறுத்த வரைக்கும் முழுமையாக உரையை படிக்கவே இல்லை, பாதியிலேயே கிளம்பி விட்டாரு. ஆனா இந்த முறை அந்த மாதிரியான பிரச்சனை இருக்காது அப்படின்னு தான் நினைச்சாங்க. ஆனா ஆளுநர் அவர்கள் வந்த உடனே தமிழ்தாய் வாழ்த்தானது பாடப்பட்டது. உடனடியாக ஆளுநர் அவர்கள் ஏங்க தேசிய கீதம் போடுங்க அப்படின்னு கேட்டாரு. ஆனால் தமிழக அரசாங்கமானது நம்முடைய சட்டப்பேரவையில் தமிழ்தாய் வாழ்த்து என்பது சபை தொடங்குகின்ற பொழுது இருக்கும், சபை முடிகின்ற பொழுது தேசிய கீதம் இருக்கும், அதுதானுங்க மரபு, அதை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஆளுநரை பொறுத்த வரைக்கும் 3 முறை வந்து முதல்வர்கிட்டையும் சபாநாயகர்கிட்டையும் பணிவுடன் கேட்டுக்கிட்டாராம், தேசிய கீதம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கடந்த சட்டப்பேரவை தொடக்கங்கள்ல 2022 இருக்கலாம், 2023 இருக்கலாம், அன்றைய காலகட்டங்களில் கூட சட்டப்பேரவை தொடங்குகின்ற போது தேசிய கீதம் போட்டுத்தான் ஆகணும், நிறைவு செய்கின்ற போதும் போட்டுத்தான் ஆக வேண்டும் என்று நான் ஏற்கனவே வலியுறுத்தியிருந்தேன். ஆனாலும் இந்த முறையும் அதை கடைபிடிக்கல, நான் உரையை படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சபாநாயகர் அவர்கள் வெளியே வந்துட்டாரு. உள்ள என்ன நடக்குது என்று நம்ம யாருக்குமே தெரியாம போச்சு. ஏன் தெரியுமா? ஆளுநர் அவர்கள் உரையாற்றுகின்றார் என்றாலே வந்து தொலைக்காட்சியில நேரலையாகத்தான் ஒளிபரப்பாகும் ஆளுநருடைய உரை. அந்த உரை யார் தயாரித்தது? திமுக அரசாங்கம் தயாரித்ததாக இருக்கும். அந்த உரை எப்படி இருக்கும்? ஒன்று புகழ்ந்து தள்ளியிருப்பாங்க அவங்க ஆட்சியை, இல்ல கலைஞரை பற்றி இல்லாத பொல்லாததையும் பெருமையா பேசியிருப்பாங்க. அவங்க தயாரித்த உரை அல்லவா? அதனால ஆளுநர் அவர்கள் அதை படிக்க போறாரு. இப்படி படிக்கின்ற பொழுது இனிமே எல்லா டிவியும் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் வாசித்த உரையை வைத்து தான் விவாதம் நடத்த போறாங்க. நம்முடைய தந்தையாருடைய பெயரும் நம்முடைய ஆட்சியுடைய பெருமையும் நாம இட்டு கட்டின மாதிரி பொய், அந்த பொய்யை தான் ஊடகம்லாம் பேச போகுது அப்படின்னு திமுகவினர் நினைச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா ஆளுநரை பொறுத்த வரைக்கும் தேசிய கீதம் எப்போது பாடலையோ அது தேசிய கீதத்தை அவமதித்தது ஆகும், அதனால நான் சட்டப்பேரவை விட்டு வெளியே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. வந்த உடனே அவருடைய எக்ஸ் பக்கத்துல வந்து நான் ஏன் சட்டப்பேரவை விட்டு வெளியே வந்தேன் அப்படின்றதுக்கான விளக்கமே அளிச்சிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்தாய் வாழ்த்து பாடட்டும், இல்லைன்னு சொல்ல. ஆனா ஏன் வந்து நீங்க தேசிய கீதத்தை ரெண்டாவதா பாட மாட்டீங்க? இந்தியாவில் எத்தனையோ ஸ்டேட் இருக்குது. அத்தனை ஸ்டேட்லயும் வந்து சட்டப்பேரவை கூட்டத்தோட தொடங்குகின்ற பொழுதும் தேசிய கீதம் பாடுறாங்க, அப்புறம் முடிகின்ற பொழுதும் தேசிய கீதம் பாடுறாங்க, பார்லிமெண்ட்லயும் அப்படிதான் பாடுறாங்க. நடைமுறை வழக்கம் அப்படி இருக்கும் பொழுது இங்க மட்டும் ஏன் பாட மாட்டீங்க? திட்டமிட்டே வந்து தேசிய கீதத்தை நீங்க அவமதிக்கிறீங்க. இப்படி சட்டப்பேரவையில் தேசிய கீதத்தை அவமதிப்பதுக்கு நானும் அங்க நின்னுருந்தேன்னு வச்சுங்களேன், நானும் உறுதுணையா இருந்தது ஆகிடும். அதனால நான் அங்கிருந்து வெளியே வந்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டப்பேரவை தொடர்ச்சியாக தேசிய கீதத்தை அவமதிக்கிறாங்க அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகத்துக்கும் அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் டேக் பண்ணி ஆளுநர் மாளிகையானது ட்வீட் போட்டிருக்கிறது. இதுல என்ன ஆளுநர் சம்பவம் செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஆளுநர் உரையை படிச்சிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், திமுக காரங்க என்ன சொல்லியிருப்பாங்க? எப்படியெல்லாம் கடந்த காலங்கள்ல ஆளுநர் குதிச்சாரு, இப்படி ஆரியனாகிய ஆளுநர் RN ரவியா நாங்க அடக்கிட்டோம் பாத்தியா, பார்ப்பனியத்தை மடிச்சிட்டோம் பாத்தியா, உடைச்சிட்டோம் பாத்தியா, அவரையே வழிக்கு கொண்டு வந்துட்டோம் பாத்தியா, ஆளுநர் RN Ravi திராவிட பூமியில காலை வச்ச உடனே எங்களுக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும் பத்தியா, படிச்சிட்டார் பத்தியா. அதான் இந்த மண்ணுக்காக உழைத்த கலைஞருடைய பெருமையை ஆளுநர் வாயாலே படிக்க வச்சிட்டோம் பாத்தியா, இந்த திராவிட மாடல் ஆட்சி செய்திருக்கக்கூடிய சாதனையை ஆளுநர் அவர்களே ஏத்துக்கிட்டார் பாத்தியா, கடந்த காலங்கள்ல விமர்சனம் பண்ணாரு, இன்னைக்கு சட்டமன்றத்திலே படிச்சிட்டார் பாத்தியா அப்படின்னு சொல்லிவிட்டு ஆளுநர் உரையை வந்து பாத்தீங்கன்னா திமுகவில் இருக்கக்கூடிய எல்லோரும் பெருமையா பேசியிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு ஊடகம் என்ன பேசிட்டு இருக்குது? ஆளுநர் வந்த வேகத்திலே திரும்பி போய்விட்டார், ஆளுநர் உரை படிக்கவில்லை. அதுல கொடுமை என்ன தெரியுமா? இன்னைக்கு ஆளுநர் அவர்களை பொறுத்த வரைக்கும் சட்டப்பேரவை விட்டு வெளியேறினதுனால, ஆளுநர் உரை படிக்காத காரணத்தினால ஆளுநர் உரையில என்ன இருந்தது என்று யாருக்குமே தெரியல. அதனால திமுக தன்னுடைய பெருமைகளையும் தன்னுடைய புகழ் உரையும் மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கலாம் என்று திட்டமிட்டு இருந்தது. இன்னைக்கு ஆளுநர் உரையை புறக்கணித்ததன் காரணமாக ஊடகங்கள்ல ஆளுநர் உரையில என்ன இருந்ததுன்னே தெரியல. கலைஞர் பெருமையும் வெளியே வரல, திமுகவினுடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனைகளும் வெளியே வரல. அப்படியே ஆளுநரை பற்றியே மட்டும் பேசிட்டு இருக்காங்க. திமுக காரங்களுக்கு ஒரு விதத்துல இது வந்து நன்மையாக தான் போச்சு. ஏன்னா அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தை ஆளுநர் அவர்கள் வெளிநடப்பு செய்ததன் மூலமாக மறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் அதிமுக தான் சட்டப்பேரவைக்குள்ளவே போய் ஆப்பு வச்சிருக்குதே. என்ன பண்ணிருக்காங்க? சட்டப்பேரவைக்குள்ள வந்து அதிமுகவினர் போயிருக்காங்க. அவங்க கையில பதாகை இருந்ததும் தெரியல, சட்ட பாக்கெட்ல யார் அந்த சார் என்ற ஸ்டிக்கர் இருந்தது அதுவும் தெரியல. அந்த அளவுக்கு மறைச்சிக்கிட்டு உள்ள போய் ஆளுநர் வருவதற்கு முன்பாகவே நம்முடைய சபாநாயகருக்கு முன்பாக யார் அந்த சார் என்ற ஸ்டிக்கருடன் கையில பதாகையுடன் அதிமுகவினர் வந்து பாத்தீங்கன்னா கோஷம் எழுப்புனாங்க.
அதனால ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் யார் அந்த ஷார் என்ற கோஷமானது சட்டப்பேரவைக்குள்ளேயே ஒலிச்சது அப்படின்னு வந்து சொல்லிட்டு அண்ணா பல்கலைக்கழக விஷயமும் அங்க பேசப்பட்டது. ஆளுநர் உரையை புறக்கணித்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு விஷயமும் அதிகமா பேசப்பட்டது. திராவிட மாடல் ஆட்சியினுடைய பெருமைகளோ கலைஞர் அவர்களுடைய சாதனைகளோ எதுவுமே பேசப்படலை. அதனால திமுக காரங்களுக்கு அதிர்ச்சி தான். என்ன ஐயா இந்த ஆள் வெளிநடப்பு பண்ணதுல இருந்து நம்மளை இருட்டடிப்பு செஞ்சிட்டான ஐயா. ஆனால் அதிமுக இருந்தாலும் சரி, எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் சரி, நம்முடைய சபாநாயகரை தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிந்து குறை சொன்னாங்க. என்ன குறை சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, சபாநாயகருக்கு சட்டமன்றத்துக்குள்ள வானளாவிய அதிகாரம் இருப்பது போல அவர் நடந்துக்கிறாரு, யாரையும் மதிப்பதே கிடையாது, அவர் வச்சுதான் சட்டம் போன்று அவர் நினைக்கிறாரு. நம்முடைய மரபு என்ன தெரியுமா? முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து பாடுறது தான், கடைசியில தான் தேசிய கீதம் பாடுறது அப்படின்னு சபாநாயகர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு. இந்த சபாநாயகர் எப்போது திமுக அரசாங்கத்தில் வந்து இடம் பெற்றாரோ அன்னைக்கிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் சபையினுடைய மரபை மீறிக்கிட்டே இருக்கிறார். இவர் வந்து ஏன் தமிழ்தாய் வாழ்த்து பாடின உடனே ஏன் தேசிய கீதம் பாடக்கூடாது, மரபை ஏன் மாற்றக்கூடாது, தேசிய கீதம் என்ன பிரிவினை எண்ணம் கொண்டதா, இல்லை நாட்டை பிரிக்கக்கூடிய வாசகமா, ஏன் தேசிய கீதம் பாடக்கூடாது, மரபை ஏன் மாற்றக்கூடாது அப்படின்னு கேட்டா, ஆஹா மரபெல்லாம் மாற்றக்கூடாது அப்படிங்கிறாரு. அமைச்சர் சொல்ல வேண்டிய பதிலெல்லாம் சபாநாயகர் அவர்களே அந்த இருக்கையில் உட்காந்துக்கிட்டு அமைச்சருடைய பதில்களை சொல்லிட்டு இருக்காரு. அமைச்சர்களுக்கு வாய்ப்பே தரதில்ல. எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் நாம் ஒரு கேள்வி கேட்குறோம், அந்த கேள்விக்கு அமைச்சர் ரீசனாக பதில் சொல்றாரா? ஒரு இடத்துல ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்க சொல்லி அமைச்சர்கிட்ட புகார் அளிச்சிருக்கோம், அந்த வேலை முடிஞ்சிருக்குதா இல்லை என்று சொல்லிட்டு அமைச்சர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பதிலளிக்கணும். எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கின்ற போது அமைச்சர் தான் பதிலளிக்க வேண்டும். ஆனால் சபாநாயகர் பதிலளிக்கின்றார். அதனால சபாநாயகர் அவர்கள் தொடர்ச்சியாக அவையினுடைய மரபை மீறிக்கிட்டே இருக்கிறாரு. கேட்டா ஆளுநர் சொல்ற மாதிரிலாம் செய்ய முடியாதுங்க, மரபை மீறி எதுவும் பண்ண முடியாதுங்க அப்படின்னு சபாநாயகர் தான் அலப்பறை பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது, சட்டப்பேரவை நிகழ்வுகள் நேரலை. நீங்க இன்னைக்கு சட்டப்பேரவை வந்து நேரலை பண்ணீங்களா? ஏன் நேரலை பண்ணல? சபாநாயகர் என்ன சமாளிக்கிறார் தெரியுமா? சட்டமன்றத்துக்குள்ள என்ன பிரச்சனைன்னு தெரியலீங்க, அங்க ரிலே பண்ண வேண்டியவங்க ஏதாவது டெக்னிக்கல் பிரச்சனை இருக்கும், அதனால வந்து சட்டப்பேரவை நிகழ்வை வந்து ஒளிபரப்பு பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறார். உடனே பத்திரிகையாளர் கேட்குறாங்க, என்னங்க உண்மையாகவே டெக்னிக்கல் பிரச்சனை தானா, ஏன் நேரலை பண்ணலை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு என்னன்னு தெரியலிங்க. சரி, நேரலை பண்ணாத போது சட்டப்பேரவைக்குள்ள என்ன நடந்தது அப்படின்னு சொல்லும்போது சபாநாயகர் அவர்களை பொறுத்த வரைக்கும் பச்சையா பொய் சொல்றாரு. அதிமுக காரங்க பதாகை கொண்டு வந்தாங்க, யார் அந்த சார் என்ற ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டு வந்தாங்க.
இது ஆளுநருக்கு எதிராக நீட்டி கோஷம் எழுப்புனாங்களாம். ஏன்னா ஆளுநர் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா உரையை படிக்க வந்தாரு. அவரை படிக்க விடாம யார் இந்த சார் என்று அதிமுக காரங்க கோஷம் எழுப்புனாங்கன்னா அப்போ ஆளுநருக்கு எதிராகத்தானே அந்த பேனர் காட்டினாங்க. நானும் பேசல, முதலமைச்சரும் பேசல. அப்படி நாங்க பேசாத பொழுது அதிமுக காரங்க யாருக்கு எதிராக கொடி பிடிச்சாங்க? அப்போ ஆளுநருக்கு எதிராக தானே கொடி பிடிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருக்குமே நல்லா தெரியும், ஆளுநருக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனைக்கும் தொடர்பே கிடையாது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை யார் காப்பாற்றணும்? சட்டம் ஒழுங்கு பொறுப்பு யார்கிட்ட இருக்குது? ஒவ்வொரு குடிமகனையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குது? திமுக கிட்ட இருக்குது, திமுக அரசாங்கத்துக்கிட்ட இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? ஆளுநர் மீது பழி போட்டு விட்டு திமுக அரசாங்கம் தப்பிக்குதா? இல்ல ஆளுநரை விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு சபாநாயகருக்கு அதிகாரம் இருக்குதா? சட்டமன்றத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சபாநாயகருக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது. ஆனா சட்டமன்றத்தை விட்டு வெளியே வந்தா அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தான். ஆளுநரை கான்ஸ்டியூஷன் படி கேள்வி கேட்க முடியாது. நீதிமன்றத்தினாலேயே ஆளுநர் மீது வழக்கும் தொடுக்க முடியாது. ஆளுநருடைய செயல்கள் இருக்கு தெரியுமா? இந்த ஃபைலுக்கு கையெழுத்து போட மாட்டாரு, அந்த ஃபைலுக்கு கையெழுத்து போட மாட்டாரு அப்படின்னு வேண்டுமானாலும் போலாம். ஆனா ஆளுநர் குற்றம் செய்து விட்டார், ஆளுநர் இதை கடைபிடிக்கல அப்படின்னு வந்து ஆளுநர் மீது வழக்கே தொடுக்க முடியாது. அதனால ஆளுநர் மீது புகார் அளிக்க முடியாத அளவுக்கு சட்டம் அவருக்கு பாதுகாப்பு வழங்கியிருக்கும் போது ஆளுநர் மீது வெளி வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல ஏகப்பட்ட குற்றச்சாட்டை வைக்கிறார். ஏன் தெரியுமா? ஆளுநர் தான் சட்டப்பேரவை சம்பவம் செஞ்சுட்டு வந்துட்டாரு. திராவிட மாடல் ஆட்சியை எதுக்குமே மதிக்கலையே. ஆளுநர் வந்து பாத்தீங்கன்னா வருஷத்தினுடைய முதல் கூட்டத்தொடரில் அந்த அறிக்கையை படிக்க வச்சிருக்கணும். அதுதான் ஒரு அரசாங்கத்துடைய ஆளுமை. எப்போ கூப்பிட்டு வந்து நான் படிக்க மாட்டேன்னு போயிட்டாரோ அந்த அரசாங்கத்துடைய ஆளுமை காலி ஆயிடுச்சு. இது ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு. அதனால திமுக அரசாங்கமானது ஆளுநர் மீது இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்றாங்க, மரபை மீற வைக்கிறாரு. அதுலேயும் முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஆண்டினுடைய முதல் கூட்டத்தொடரில் மரபுபடி அறிக்கையை படிக்க வேண்டும். ஆளுநர் படிக்கல. கடந்த காலங்களில் எழுதியிருந்த பல அறிக்கைகளை வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டாரு, சில இடத்துல வெட்டிட்டாரு, சில இடத்துல தேவைப்படாததெல்லாம் சேர்த்துக்கிட்டாரு. அப்படியாவது தொடர்ந்து 2 ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா அரைகுறையாக படித்தார். இந்த முறை எதுவுமே படிக்காம வெளியேறி விட்டாரு. நாம் என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, அவருடைய கான்ஸ்டியூஷன் பதவிப்படி அரசியலில் என்ன வேலையை பார்க்கணுமோ அந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய வேலையை அவர் பார்க்கணும். ஆனால் இன்னைக்கு அவருடைய வேலையை பார்க்காம போயிட்டாரு. அரசாங்கம் அவருக்கு என்ன வேலையை கொடுத்துருக்குதோ அந்த வேலையை அவர் செய்யலைன்னு வச்சுங்களேன், இல்லை செய்ய பிடிக்கலன்னு வச்சுங்களேன், அவர் அந்த பதவியை விட்டுட்டு போகலாம் இல்லையா? அது மட்டும் கிடையாது, அரசாங்கம் எழுதி கொடுத்த அறிக்கையை படிக்கவில்லை என்பது அவருடைய பதவிக்கு அழகே இல்லை அப்படின்னு நம்ம முதலமைச்சர் அவர்கள் சொல்லிட்டு, இன்னைக்கு உரையை படிக்காதது ஆளுநர் அவர்களுடைய சிறுபிள்ளைத்தனம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு நம்ம முதலமைச்சர். அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டையும் சரி, தமிழ்நாட்டு மக்களையும் சரி, தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தையும் சரி ஆளுநர் அவர்கள் அவமதித்திருக்கின்றார் அப்படின்னு முதல்வர் அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்துவிட்ட பிறகு நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சர் திடீர் போராளியாக வந்து நம்முடைய ஆளுநர் அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும், தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்திருக்கின்றார், தேசிய கீதம் முடிகிற வரைக்கும் அவையில இல்லாம அவர் பாட்டுன்னு வெளிநடப்பு செஞ்சுட்டு என்னமோ தேசிய கீதம் ஒளிபரப்பு பண்ணல அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, இந்த மண் என்பது தேசபக்தர்கள் கொண்ட மண். நாட்டு விடுதலைக்காக ஏகப்பட்ட பேர் போராடி இருக்கின்றார்கள். ஆனா என்னவோ பிஜேபி காரங்களுக்கும் ஆளுநருக்கு மட்டுமே தேசபக்தி இருப்பது போன்று ஏங்க தேசிய கீதம் போடல அப்படின்னு கேட்டுட்டு அவர் பண்ண விருன்னு போறாரே அப்படின்னு வந்து சிவசங்கர் அவர்கள் ஆளுநருக்கு கண்டனம் தெரிவித்து புது போராளியாக அவதாரம் எடுத்திருக்கின்றார். நாம அமைச்சர் சிவசங்கர் கிட்ட கேட்கறது ஒன்னே ஒன்று தான், பிஜேபி காரங்க வந்து தேசபக்தர்களா இல்லையே என்று நம்ம நாடி பிடிச்சி பார்க்க வேண்டாம். ஆனா திராவிடத்துல இருக்கிறவங்க நாட்டு சுதந்திரத்துக்காக போராடினாங்களா? நாடு விடுதலை அடைய வேண்டும் என்று கேட்டாங்களா? நாடு சுதந்திரம் அடைகின்ற போது சுதந்திரம் கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்களா? இல்ல தனிநாடு வேண்டும் என்று கேட்டாங்களா? அப்போ எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு பாஜக காரங்களுக்கும் ஆளுநருக்கும் தேசபக்தி அதிகமோ, நீங்க தான் தேசபக்தியை குத்தகை எடுத்திருக்கீங்களோ அப்படின்னு கேட்க தோணுது. அதனால சுதந்திரத்துக்காகவே போராடாத நீங்கெல்லாம் வந்து இன்னைக்கு தேசிய கீதத்தை பற்றி பேசுவதும் எங்களுக்கு தேசபக்தியை பற்றி ஆளுநர் சொல்லித்தர வேண்டாம் என்று சொல்வதும் நகைச்சுவையா இருக்குதுங்க அமைச்சர் பெருமகனாரே. அதெல்லாம் தாண்டி அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். வீடியோவை எடுத்து முடிச்சுட்டுனா திடீர்னு வந்து பார்த்தேன்னா அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் வந்து தமிழ்நாட்டினுடைய சட்டப்பேரவையில் இதுவரைக்கும் தேசிய கீதம் பாடப்படலையா ஆளுநர் வருகையின் போது அப்படின்னு பார்க்கும்போது ஜெயலலிதா அவருடைய ஆட்சி காலத்தில் 91லிருந்து 96 காலகட்டம் வரைக்கும் ஆளுநர் அவர்கள் வருகின்ற தருணத்தில் தேசிய கீதம் பாடப்பட்டிருக்குது. அவர் போகின்ற பொழுதும் வந்து தேசிய கீதம் போட்டிருக்காங்க. சட்டப்பேரவை மரபு என்பது முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து, முடிகின்ற போது தேசிய கீதம் அப்படின்னு சொல்றீங்க, அப்படிலாம் கிடையாது. ஜெயலலிதா ஆட்சி காலத்துல அப்படி பாடப்பட்டிருக்கிறது, மரபு மீறப்பட்டிருக்கிறது. சும்மானா சீன் போடாதீங்க. அது மட்டும் இல்ல, ஆளுநரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்றாரோ அந்த நிகழ்ச்சியுடைய தொடக்கத்திலும் தேசிய கீதம் போடணும், முடிகின்ற போதும் தேசிய கீதம் போடணும். இந்திய அரசாங்கமானது சட்டத்தை வெளிவிட்டிருக்குது, பார்த்தாவே தெரியலையா? அது மட்டும் கிடையாது, 1971 72 காலகட்டங்களில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய கீதம் என்று ஒன்றை கலைஞர் அவர்கள் கொண்டு வருகின்றார். அந்த தேசிய கீதம் கூட வந்து பார்த்தீங்கன்னா முழுமையா இல்லை, சில வரிகளை கட் பண்ணிட்டு கொண்டு வந்தார். அதுக்கு முன்பெல்லாம் வந்து சட்டப்பேரவையில் என்ன பாடப்பட்டுக்கிட்டு இருந்தது, என்ன சொல்ல வரீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த திறனற்ற அரசாங்கமானது நிர்வாக திறனின்மையும் சரி, இங்க நடக்கக்கூடிய அவலங்களையும் சரி, மக்களுடைய கோபத்தையும் சரி திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக நம்முடைய ஆளுநர் அவர்களை வந்து பயன்படுத்துறாங்க. அதனால இனிமே வந்து மக்களுடைய கோபத்திலிருந்து திமுக தப்பிக்கவே முடியாது. அதனால ஆளுநரை சீண்டனா இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாவற்றையும் மறந்துடுவாங்க அப்படின்றதுக்காகவே வந்து இன்னைக்கு தமிழ்தாய் வாழ்த்துக்கு பிறகு நேஷனல் ஆந்தம் பாடமாட்டோம் அப்படின்னு அடம் பிடிச்சிருக்கிறாங்க. இது ஆளுநரை அவமதிக்கவில்லை, நம்ம நாட்டையே அவமதித்திருக்கிறீங்க அப்படின்னு நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவையில் தமிழ்தாய் வாழ்த்துக்கு பிறகு நேஷனல் ஆந்தம் பாடப்பட்டிருக்குது அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. இந்த விஷயங்கள் அத்தனையும் வந்து வீடியோ எடுத்துட்டு பிறகு வந்ததுனால இதை தனியாக பேசி இணைக்க வேண்டியதாக இருந்தது. அதனால மன்னிச்சுக்கங்க. அடுத்த விஷயம் பார்க்கலாமா? இன்னைக்கு சபாநாயகர் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் படிக்க வேண்டிய உரையை படிச்சாரு. அதுதான் எடப்பாடி பழனிசாமி கூட சொன்னார், ஆளுநர் உரை என்பது இன்னைக்கு சபாநாயகர் உரையாக போய்விட்டது அப்படின்னு. இன்னைக்கு என்னென்ன சபாநாயகர் உரையில இருந்தது என்பதை பற்றி தெரியல. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பலூனு காத்தடிச்சா பெருசா இருக்கும் இல்லையா, ஆனா காத்து போயிட்டா ஒண்ணும் இருக்காது இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்குது இன்னைக்கு ஆளுநர் உரை அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி வெறும் சட்டியில அகப்பைய போட்டு அள்ளணும்னா என்ன வரும்? ஒன்றும் வராது இல்லையா? அந்த மாதிரி தான் இன்னைக்கு ஆளுநர் உரையில ஒண்ணுமே இல்லை அப்படின்னு பாமகவும் விமர்சனம் பண்ணியிருக்கிறது. மொத்தத்துல ஆளுநரை நம்ம சட்டப்பேரவையில் வச்சு செய்யணும் அப்படின்னு நினைச்சாங்க திமுககாரங்க. ஆனா இன்னைக்கு திமுகவை வச்சு செஞ்சுட்டு அவர் வெளியே போயிட்டாரு என்பதுதான் எல்லோருக்குமான உண்மை. ஒவ்வொரு முறையும் ஆளுநர் மீது ஏதாவது குற்றச்சாட்டு வச்சு இவரை வேற மாநிலத்துக்கு அனுப்பிடலாமா அப்படின்னு கூட நினைக்கிறாங்க. அது முடிய மாட்டேங்குது. இப்ப கூட ஆளுநர் மீது என்ன பழிய சொல்லிட்டு இருக்காங்க கேட்டீங்கன்னா, ஆளுநர் அவர்களுடைய பதவி காலம் 3 ஆண்டு காலம் முடிஞ்சு போச்சு. ஆனால் இன்னும் பதவி நீட்டிப்பே கிடையாது. ஆனால் தமிழகத்தில் ஆளுநராக ஒட்டிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் கான்ஸ்டியூஷன்ல என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, குடியரசுத் தலைவர் ஆளுநர் மீது எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்காரோ அந்த அளவுக்கு ஒரு மாநிலத்தில் ஆளுநர் தொடரலாம். குடியரசுத் தலைவர் எப்போது வேண்டாம் என்று சொல்றாரோ அப்போது ஆளுநரை திரும்ப பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்குது. அதனால ஆளுநருக்கு இத்தனை ஆண்டு காலம் தான் பதவி, இத்தனை ஆண்டு காலம் பதவி இல்லை அப்படின்லாம் கிடையாது. ஆளுநரை பொறுத்த வரைக்கும் உரையை படிப்பதும் படிக்காததும் அவருடைய விருப்பம். ஏன்னா ஆளுநர் தான் உரையை படிக்கணும் அப்படின்னு சட்டமே கிடையாது, மரபு தான். அதனால நீங்க அதே மரபை காட்டித்தான் நாங்கள் தமிழ்த்தாழ் வாழ்த்து பாடுவோம், கடைசியில் தேசிய கீதம் பாடுவோம் அப்படின்னு சொல்றீங்களா, மரபை காட்டி. அதே தான் ஆளுநர் படிச்சா படிக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். புரியுதா? தெலுங்கானாவில் ஆளுநரை கூப்பிடாமே வந்து அவங்களுக்கு அவங்களே புகழ் மாலை சூட்டிக்கிறாங்க. அந்த மாதிரி உங்கள் அரசாங்கத்தை நீங்களே புகழ்ந்துக்குங்க, எங்களை என்னத்து கூப்பிடுறீங்க அப்படின்றது ஆளுநருடைய எண்ணம். அதனால தான் இந்த ஆண்டும் புறக்கணித்திருக்கின்றார். சரி, ஆளுநரை பொறுத்த வரைக்கும் எதை செய்தாலும் சரி அமித்ஷா கிட்ட சொல்லிடுறாரு. இந்த முறையும் அமித்ஷா கிட்ட மோடி கிட்டையும் சேர்த்தே சொல்லியிருக்கிறாரு. அவங்க தான் திமுக அரசாங்கத்துக்கு எதிராக ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சட்டமன்றத்திலே வந்து பார்த்தீங்கன்னா பிரிவினை எண்ணத்தை உருவாக்குகின்றார்களாம். நம்ம அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் வந்து சொல்கிறாங்க, தேசிய கீதம் புறக்கணிக்கப்பட்டிருப்பதனால எல் முருகன்ஜி அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். நன்றி நண்பர்களே.